எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வருகிற ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தை மாதம் 11வது நாள் வரக்கூடிய தைப்பூச திருநாளில் உங்களினுடைய சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார முறை ஒன்றை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போறேன். நண்பர்கள் இந்த பதிவை முழுமையாக பார்த்து அதன்படி அந்த பரிகாரத்தை செய்து பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். எண்ணற்ற தகவல்கள், எண்ணற்ற பரிகார முறைகள் நம்மளுடைய சேனலிலே தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. நிறைய நண்பர்கள் முயற்சிக்கிறீங்க, சந்தோஷமான நல்ல பலன்களை பெறுவதாக சொல்றீங்க, ரொம்ப விசேஷம். இப்போ பார்க்கக்கூடியது முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூச திருநாளில் செய்யற பரிகாரம். பொதுவா முருகப்பெருமானினுடைய வழிபாடு செவ்வாயினுடைய அனுகிரகத்தை பெற்று தருவதாக இருக்கும். முருகப்பெருமானின் வழிபாடு குழந்தை வரத்தை கொடுக்கும், திருமண தடையை நீக்கும், எதிரி தொல்லையை நீக்கும், இப்படி பல்வேறு விதமான விஷயங்களுக்கு இந்த முருக வழிபாடானது யூஸ் ஆகுது. முருகனை வழிபாடு செய்யும் பொழுது மறவாமல் பிள்ளையாரையும் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது தம்பியை வணங்கும் போது அண்ணனையும் மறக்காம வணங்கணும். எப்படி சிவனை வணங்கும் பொழுது நந்தியை விட்டுறாம வணங்கணுமோ அதே மாதிரி முருகப்பெருமானை வணங்குபவர்கள் பிள்ளையாரை மறவாமல் வழிபாடு செய்யணும். இந்த பிள்ளையார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய வகையில அவருக்கான வழிபாட்டு முறைகள் இருக்கு. அதுல பிள்ளையாரை புடித்து வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இன்றளவும் இருக்கு. இப்போ பிள்ளையார் வழிபாடுனாவே கொஞ்சமா மஞ்சள்ல தண்ணீரோ பன்னீரோ கலந்து பிள்ளையார் பிடிச்சு வச்சு வழிபாடு செய்வோம், நமஸ்கரணம் செய்வோம். இதெல்லாம் நாம பார்க்கக்கூடிய விஷயம்தான். இப்படி பிடித்து வைக்கக்கூடிய பிள்ளையார் நமக்கு ஒவ்வொரு விதமாக பிடித்து வைப்பதற்கும் நமக்கு ஒவ்வொரு விதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருப்பார். மஞ்சள்ல பிடிச்சு வச்சா ஒரு மாதிரி இருப்பார், மாட்டு சாணத்துல பிடிச்சு வச்சா ஒரு மாதிரி இருப்பார், விபூதியில பிடிச்சு வச்சா ஒரு மாதிரி நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருப்பார். அதுல இந்த உப்பு பிள்ளையார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உப்பு பிள்ளையார் அப்படின்ட்டு அதனோட பேரு. எதிரி தொல்லை நீங்குவதற்கும் வீட்டிலே செல்வ கடாட்சம் நிறைந்து வழிவதற்கும் இந்த உப்பு பிள்ளையாரை தைப்பூச திருநாளன்று பிடித்து வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அற்புத பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். எப்படிங்க இந்த உப்பு பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும் அப்படின்னு கேட்டா, காலை பிரம்ம முகூர்த்தத்தில் பிடிச்சு வைக்கலாம்.
மாலை விஷ்ணு முகூர்த்தத்தில் பிடிச்சி வைக்கலாம். காலையில பிரம்ம முகூர்த்தம்னா 3:30 மணியிலிருந்து 5, 5:30 மணி வரைக்கும். மாலை விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொன்னா ஒரு 6 மணிக்கு மேல நீங்க சூரிய அஸ்தமித்த பிறகு நீங்க பிடிச்சி வைக்கலாம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த உப்பு பிள்ளையாரை எப்படி இந்த தைப்பூச திருநாளில் பிடித்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன். ஒரு வாழை இலை, அதாவது ஒரு தலைவாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரக்கை அளவுக்கு உப்பை கொட்டிட்டு அந்த உப்பை இடிச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக உரல்லையோ அம்மியிலையோ வச்சு நீங்கள் அழகாக இடிச்சுக்கலாம். கல்லுப்பை தூளுப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். இடிச்சு, அதுக்கு நம்ம தூளுப்பே பயன்படுத்தலாமானா அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. கல்லுப்பை இடித்து தூளுப்பாக மாற்றி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள், ஏன்னா நம்ம பிடிக்கணும் இல்லையா, அது பிள்ளையாரா பிடிக்கணும். வெறும் உப்பில் தண்ணி கலந்து பிடிச்சா கரைஞ்சிரும், புடி வராது. ஸோ மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டு அந்த உப்பையும் அந்த மஞ்சளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் தண்ணீரோ அல்லது பன்னீரோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிடிச்சி வைக்கணும். பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வைக்கணும். இப்படி பிடித்து வைத்து அதை எடுத்து வாழை இலை மீது வையுங்கள். வச்சு பூ வைங்க, சிகப்பு பூ வைங்க, வெள்ளை பூ வைங்க, எருக்கம்பூ கூட வைக்கலாம், தப்பு இல்லை. வச்சுட்டு இந்த தைப்பூச திருநாள் என்று இந்த உப்பு பிள்ளையாரை பிடித்து வைத்து மனசார பிரார்த்திக்கணும். எங்களுக்கு இதுதான் வேணும், எங்களுக்கு தொழில் நல்லா வரல, திருமண தடை அமையுது, அது நீங்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இப்படி என்னென்ன பிரச்சனைகளோ அல்லது எதை வாங்க வேண்டும், எதை நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அது நிறைவேற வேண்டுமாய் எல்லாம் வல்ல விநாயகரையும் முருகனையும் பிரார்த்தித்து சரவணபவ மந்திரத்தை சொல்லுங்க. 108 முறை சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அன்றைய நாள் பொழுது முழுவதும், அன்றைய தைப்பூச நாள் முழுவதும் இந்த உப்பு பிள்ளையார் அந்த வாழை இலை மீதே அந்த பூஜை அறையில் அப்படியே இருக்க வேண்டும். எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் அதை நாம பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கணும். சில பேர் அடுத்த நாளே கரைப்பாங்க, இல்லைன்னா ஒரு 3 நாள் வச்சிருப்பாங்க. அது உங்களினுடைய வசதியை பொறுத்து. நீங்க அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஒரு பக்கெட்டு தண்ணீர்ல இந்த உப்பு பிள்ளையாரை எடுத்துட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு பூச்செடிக்கடியில ஊத்திருங்க. அவ்வளவுதான். உப்பு பிள்ளையார் வழிபாடு தைப்பூச திருநாளில் நீங்கள் செய்வதின் மூலமாகவும் அந்த உப்பு பிள்ளையாருக்கு முன்னாடி அமர்ந்துட்டு ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லுவதின் மூலமாகவும் எக்கச்சக்கமான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். அதில் நான் முன்னாடி சொன்ன பலன்கள் எல்லாமே அடங்கும். இதை மறவாமல் செய்து நற்பலனை பெற்றிடுங்கள். இந்த உப்பு பிள்ளையாரை செய்து நல்ல பலனை பெற்றிடுங்கள். அதே நேரத்துல அன்று தைப்பூச திருநாளில் பௌர்ணமி நாளில் இரவு வரும் சோடசக்கலை நேரத்தையும் தவற விடாதீங்க. இரவு இந்த பௌர்ணமி திதி 11:56 நிறைவு பெறுகிறது. ஸோ 1 மணி நேரம் முன்பும் 1 மணி நேரம் பின்பும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 10:56 முதல் 12:56 வரை இந்த 2 மணி நேரத்தை சோடசக்கலை நேரமாக சொல்லுகிறோம். இந்த 2 மணி நேரத்தில் தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த 10:56 முதல் 12:56 வரை நீங்கள் என்ன வேண்டுமோ என்ன நினைக்கிறீர்களோ அதை அந்த உப்பு பிள்ளையாரின் முன்னாடியே நீங்க அமர்ந்துட்டு, சம்மணமிட்டு அமர்ந்துட்டு, கிழக்கோ அல்லது வடக்கு பார்த்தபடியோ நீங்க உக்காந்து அமர்ந்துட்டு அந்த பிள்ளையார் இடத்துல எனக்கு இது வேணும், நிறைவேற்றி கொடு பிள்ளையாரே அப்படின்னுட்டு மனசார பிரார்த்தித்து இந்த 2 மணி நேரமும் முழு தியானத்துல ஈடுபடலாம். இதுவும் உங்களினுடைய மன ஆசைகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயமாக அமையும் என்பதிலே ஐயமில்லை. ஸோ நிறைய தகவல்களை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மணி நேரம் பின்பும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 10:56 முதல் 12:56 வரை இந்த 2 மணி நேரத்தை சோடசக்கலை நேரமாக சொல்லுகிறோம். இந்த 2 மணி நேரத்தில் தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த 10:56 முதல் 12:56 வரை நீங்கள் என்ன வேண்டுமோ என்ன நினைக்கிறீர்களோ அதை அந்த உப்பு பிள்ளையாரின் முன்னாடியே நீங்க அமர்ந்துட்டு, சம்மணமிட்டு அமர்ந்துட்டு, கிழக்கோ அல்லது வடக்கு பார்த்தபடியோ நீங்க உக்காந்து அமர்ந்துட்டு அந்த பிள்ளையார் இடத்துல எனக்கு இது வேணும், நிறைவேற்றி கொடு பிள்ளையாரே அப்படின்னுட்டு மனசார பிரார்த்தித்து இந்த 2 மணி நேரமும் முழு தியானத்துல ஈடுபடலாம். இதுவும் உங்களினுடைய மன ஆசைகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயமாக அமையும் என்பதிலே ஐயமில்லை.
ஸோ நிறைய தகவல்களை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.